முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1651. சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 06.04.2024 சனிக்கிழமை. கந்தன் என் அவதார கருணை வடிவே, கலியுகத்தை காக்க வந்த தர்ம வடிவே, ஆறுமுக அரங்கனே உந்தனுக்கு அருளுவேன் சுப்பிரமணியர் யானும் ஞான அறிவுரை ஆசி. ஆசியதும் சோபகிருது சேல் திங்கள் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 24ஆம் நாள் 06.04.2024 சனிக்கிழமை. அரங்கனுக்கு சக்தி பலம் கூட உரைப்பேன். வாசி வென்ற ஞானியர்கள் படை வலம் வந்து அரங்கனோடு இருந்த போதும் ஆசி தந்து அரங்கன் தருகின்ற உலகோருக்கான சக்தி வழி அரங்கன் ஆற்றல் குறைந்து வருகுதப்பா. ஆகவே அதன் வழி அரங்கனுக்கு ஆக்கை சோர்வு, இடையிடை சோர்வு வழி தேகமதில் இயம்பிடுவேன் இளைப்பு வழிநலி சோர்வுகள் வகைப்படா அணுகி நிற்பதாலே வல்லமை கூடிட அரங்கனுக்கு ஆறுமுகன் யான் இந்த ஞான அறிவுரை ஆசி ஆற்றல் பெருக வேண்டி தொடர்ந்து உரைக்கின்றேன். உரைக்கவே சக்தி கூடிட உகந்தபடி அரங்கனுக்கு தொண்டர்படை இனி உயர்வாக குருவாரம் தோறும் தொடர்ந்து செய்கின்ற பூஜையை வகைப்பட ஊறு எண்ணிக்கை அதிகமாக்கி வல்லமைப்பட அரங்கனுக்காய் ஆற்றல் பெருக தொடர்ந்து சபதபங்கள் கூட்ட வேண்டும். கூட்டுவதோடு அன்பர்கள் செய்து வருகின்ற தர்மத்தில் அரங்கனுக்கு சமர்ப்பணம் என ஆற்றல் பட தர்ம சேவையில் இணைத்து செய்து பெறுதல் வேணும். இவ்வாறு செய்து வருதல் காண அந்த தர்ம சக்தி அரங்கனுக்கு பாதுகாப்பு வளையமாக மாறி ஆற்றல் பட அரங்கன் நிலை இன்னும் கூடவும் அரங்கனுக்கு சடுதி சக்தி நிலை அதிகமாகி எழுந்தமர்ந்து நடக்க உண்டான சக்தியும் பெருகவும் வழிவகை செய்யும். வல்லமை கூடிடவே அரங்கனுக்காய் ஆறுமுகன் இந்த சூட்சுமத்தை சொன்னேன். வழங்கிய அறிவுரை ஆசி முற்றி சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்.